அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு சிறுதானிய வகைகளில் வரகு அரிசியினுடைய நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். சிறு தானியங்களில் சிறந்த இடத்தை பெறுவது வரகு அரிசி. இது இயற்கை நமக்கு கொடுத்த ஒரு வரம் அப்படின்னு சொல்லலாம். வரகுல இருக்கக்கூடிய சத்துக்களை ஆராய்ந்த மருத்துவ உலகம் இந்த வரகு அரிசி வந்து நோயாளிகளோட நண்பன் அப்படின்னு பெருமையாக சொல்கிறாங்க. ஏன்னா அரிசியிலையும் கோதுமையிலையும் இருப்பதை விட இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. மாவுச்சத்து வந்து இதில் குறைவு. வரகுல தயார் செய்யப்படக்கூடிய உணவு வந்து உடம்புக்கு நமக்கு எளிதாக ஜீரணமாகக்கூடிய தன்மையுடையதாக இருக்குது. சர்க்கரையினுடைய அளவு வந்து இதனால் கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை உண்டு. கெட்ட கொழுப்பை குறைச்சி நல்ல கொழுப்பை அதிகரிக்கக்கூடிய ஆற்றலும் இந்த வரகு அரிசிக்கு உண்டு. குறிப்பிட்டு சொல்ல போனோம் அப்படின்னா, மாதவிடாய் காலத்தில் இருக்கக்கூடிய அவஸ்தைகளை அனுபவிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த வரகு அரிசியில செய்யக்கூடிய உணவுகள் வந்து ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நாம வந்து வரகரிசியில தோசை, இட்லி, லட்டு, பணியாரம், கிச்சடி, பிரியாணி, பாஸ்தா, நூடுல்ஸ் இப்படின்னு நூறுக்கு மேற்பட்ட பதார்த்தங்களை தயார் செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வரகு அரிசியினுடைய நன்மை அப்படின்னு சொல்லும்போது இதை வந்து பனி வரகு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து நம்ம தானியங்களை முளைக்க வைக்கணும் அப்படின்னா தண்ணியில் நனைச்சிட்டு ஊற வச்சு முளைக்க வைப்போம். ஆனால் இது வந்து மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சாலே வளர ஆரம்பிச்சிரும். இதில் வந்து நெல் விளையணும் அப்படின்னா அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் லிட்டர் தண்ணி வந்து தேவைப்படும். அதுபோல் கோதுமை விளைச்சல் வரணும் அப்படின்னா இதுக்கு ஆறாயிரம் லிட்டர் தண்ணி தேவைப்படும். ஆனால் வரகரிசி உற்பத்தி செய்கிறதுக்கு நமக்கு இதில் நாலுல ஒரு பங்கு தண்ணியே போதுமானதாக இருக்குது. இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, நம்ம வந்து புரட்டாசி ஐப்பசி மாதங்களில் விதைக்கக்கூடிய அந்த வரகரிசி அந்த காலகட்டத்தில் பெய்யக்கூடிய பனியிலேயே அது வளர்ந்துடும். அதனால தான் இதுக்கு வந்து பனி வரகு அப்படின்னு பெயர் சொல்கிறாங்க. இது கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு நாட்கள்லேயே அறுவடைக்கு தயாராயிரும். சாதாரண வரகு, பெருவரகு இது எல்லாம் அறுவடைக்கு வர்றதுக்கு கொஞ்சம் காலம் பிடிக்கும். கோவிலில் இருக்கக்கூடிய கோபுர கலசங்களில் வரகு வந்து பயன்படுத்துகிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், வரகுக்கும் இந்த கோபுர கலசத்துக்கும் பல நூற்றாண்டு கால தொடர்பு இருக்குது. நம்ம விஞ்ஞானிகள் வந்து கண்டுபிடிப்புகளில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இயற்கை பேரழிவுகளை வந்து நம்மால் தடுக்க முடியாது. பெரு வெள்ளம், பேரிடர் இது போன்ற காலகட்டங்களில் விவசாயம் வந்து அழிஞ்சு போயிடும்.
அதை வந்து நம்ம மீட்டெடுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து விதை நமக்கு தேவைப்படும். இந்த விதைகள் இல்லாமல் நம்ம விவசாயம் பண்ண முடியாது. அதனால இந்த விதைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு உபகரணமாக தான் கோவில்ல இருக்கக்கூடிய கோபுரங்கள்ல கலசங்கள் வச்சு அந்த கலசங்கள்ல இந்த விதைகளை வந்து நிரப்பி வைக்கிறாங்க. கோபுர கலசங்கள்ல இருக்கக்கூடிய அந்த கலசங்கள் வந்து ஐம்பொன்னால் செய்யப்பட்டது. இதுல இருக்கக்கூடிய வரகு, நெல், கேழ்வரகு, திணை, சோளம், மக்காச்சோளம், எள், சாமை இது போல பொருட்களை அதுல பாதுகாக்கும் போது அது வந்து என்ன ஆகுது, பனிரெண்டு ஆண்டுகள் வரை அந்த தானியங்களுக்கு முளைக்கக்கூடிய தன்மை அந்த தானியத்தை விட்டு நீங்காம இருக்கு. அதனாலதான் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆஹ் அந்த வந்து கோபுர கலசத்துல இருக்கக்கூடிய தானியங்களை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை கொண்டு வந்தாங்க. ஆஹ் இந்த வகையில நம்ம ஆஹ் சிறு தானியங்களை உணவுல பயன்படுத்தி நோய் நொடி இல்லாமல் நீண்ட காலம் வாழலாம் அப்படிங்கிறத தெரியப்படுத்தி இந்த பகுதியை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி.